நீங்கள் ஒரு பட்ஜெட்குள்ளே ஒரு நல்ல வண்டியை வாங்கணும், ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் உள்ள வண்டியை வாங்கணும், அதிக பவரும் இருக்கணும், மைலேஜும் தரணும், நமக்கு சேவிங்ஸ் வரணும், எல்லா வேலையும் திறம்பட செய்யணும் அப்படின்றதால நம்முடைய புது ப்ரீமியம் மாடல் டிஜி டிராக்டரை வந்து பார்த்தோன்னா நம்ம ஆஃபராக கொடுக்குறோம். ஒன் ப்ளஸ் டென்னு ஒரு டிராக்டர் கூட பத்து பொருள் வந்து கூட கொடுக்குறது தான் நம்மளுடைய ஆஃபரு. ஸோ இது காம்போ ஆஃபர்னு சொல்லுவாங்க. விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அநேகன் மோட்டார்ஸ் டீலர் ஐயப்பன் பேசுகிறேன். ரொம்ப நாளாகவே வந்து நம்மளுடைய விவசாயிகள் மற்றும் நம்முடைய கஸ்டமர்கள் நிறைய ஃபாலோவர்ஸ் இவங்க எல்லாம் கேட்டுகிட்டு இருந்தது என்னென்னா, பவர் ட்ராக்கில் எல்லா மாடலுக்கும் வந்து ஆஃபர் கொடுத்துட்ருக்கீங்க, இன்னும் டிஜி டிராக்டருக்கு கொடுக்கலன்றது நிறைய விவசாயிகள் கேட்டுகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நான் வீடியோ தான் இது. டிஜி டிராக்டர் நாற்பத்தி மூணு ஐ பிபி ஃபோர் த்ரீ I, பிபினா பிடிஓ பவரு, நாற்பத்தி மூணுன்றது நாற்பத்தி மூணு ஹெச்பி பிடிஓ பவருன்றதை நம்ம மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஐன்றது இண்டிபெண்ட் பிடிஓ கிளச். இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில் வந்து ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். கமெண்ட்ஸ்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து பார்த்தா நம்ம இந்த வீடியோட லிங்க்கு கொடுக்குறோம். அந்த ஃபுல் வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்கலாம். எப்போவுமே அநேகன் மோட்டார்ஸ்னால் ஆஃபர் வந்து விவசாயிகளுக்கு ஃபேவராக தான் கொடுக்கும். அதே போல் இந்த டைம் வந்து விவசாயிகள் கேட்டுக்கிட்டதால் டிஜி டிராக்டர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாடலு பத்து நாளுக்கு முன்னாடி மேனுஃபேக்சரிங் பண்ண வண்டியை நம்ம வந்து அவங்களுடைய கோரிக்கையை ஏற்று நம்ம ஆஃபர் கொடுக்க போகிறோம். அநேகன் மோட்டார்ஸ் ஆஃபர் கொடுத்தா ஒரு வண்டிக்கு எல்லா பொருளும் ஏன் கொடுக்குறாங்கன்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. ஆனால் மற்ற பிராண்டில் வந்து பார்த்தோன்னா மற்ற கம்பெனிலாம் ஏதாவது ஒரு பொருளை கொடுத்துட்டு ஆஃபர்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு விவசாயி வந்தாங்கன்னா ஒரு கம்மியான பட்ஜெட்டில் அவங்க எதிர்பார்க்குற பட்ஜெட்டில் எல்லா பொருளும் அடக்கமாக எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா நாளைக்கு வந்து விவசாயம் பண்ணுறதுக்கோ இல்லை வந்து பார்த்தோன்னா அவங்க இடத்த வாடகைக்கு ஓட்டுறதுக்கோ இல்லை வெளியில் ஓட்டுறதுக்கோ வந்து பார்த்தோன்னா நமக்கு ஒரு பொருள் வந்து இன்னொருத்தர் கடன் கேட்கவோ இல்லை வந்து அது தள்ளி போடவோ இருக்கக்கூடாது. நம்மக்கிட்ட வண்டி டெலிவரி எடுத்ததுலேருந்து அவங்க கண்டினியூஸாக ஓட்டணும், அவங்களும் பத்து ரூபா சம்பாதிக்கணும், டியூவும் கரெக்டாக அடைக்கணும். இப்போ யார்கிட்டையும் வந்து பார்த்தோன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க வேலையை சுலபமாக முடிக்கிறது தான் நம்ம ஒரு வண்டியோட மொத்தமாக சேர்த்து கொடுத்துட்றோம். அவங்களுக்கு எந்த டென்ஷனும் இருக்கக்கூடாது. ஒரு ரிஜிஸ்ட்ரேஷனாக இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்தோன்னா நம்பர் பிளேட்டு கொடுக்குறதா இருக்கட்டும், சர்வீஸாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம இதை சேர்ந்து கொடுத்துட்றோம். அதாவது ஒன் ப்ளஸ் டென் ஆஃபர் வந்துட்டு பார்த்தோன்னா தமிழ்நாட்டிலே அநேகன் மோட்டார்ஸ் மட்டும்தான் கொடுத்துட்ருக்கு. முழுக்க முழுக்க கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற அத்தனை விவசாயி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். திருவண்ணாமலையில் கீழ்பெண்ணாத்தூர் தாலுக்கா இருக்கிற விவசாயிகள் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற திருவண்ணாமலை தாலுக்காவில் இருக்கிற விவசாயிகள் பயன்படுத்திக்கலாம். எங்கெங்கெல்லாம் வந்து டீலர் இல்லையோ தமிழ்நாட்டில் அவங்களும் இதை பயன்படுத்திக்கலாம். என்னென்ன கொடுக்குறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல இந்த வண்டிக்கு வந்து பார்த்தோன்னா இது வந்து ஐம்பது ஹெச்பி கேட்டகரி வண்டி. ஐம்பது ஹெச்பிக்கு குறைஞ்சது முப்பத்தாறு பிளேடு ரொட்டவேட்ரு, நாற்பத்தி ரெண்டு ரொ ரொட்டவேட்டர் நீங்கள் போட்டுக்கலாம். எந்த கம்பெனி ரொட்டவேட்ரு போட்டாலும் இந்த வண்டி பக்காவாக செயல்படும். ஏன்னா இதில் நமக்கு ஆறு வகையான பிடிஓ ஸ்பீடு இருக்குது. அதனால் நீ எந்த பிராண்டோடைய ரொட்டேட்டர் போட்டாலும் நம்ம பவர் ட்ராக்கோடைய Digitrac ஃபோர் த்ரீ I வந்து பயங்கர சப்போர்ட்டாக இருக்கும். அதையும் தாண்டி நீங்கள் கலப்பை கலப்பை நாங்கள் வந்து கொடுக்குறோம் ஃப்ரீயாக. அஞ்சு பாயிண்ட் கலப்பை, ஒம்பது பாயிண்ட் கலப்பை, ஆமை கலப்பை.
இதில் ஸ்ப்ரிங் கலப்பையும் இருக்குது. இதில் நீங்கள் எதில் எது கேட்டாலும் அதில் ஒரு கலப்பை நம்ம வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவோம். அதையும் தாண்டி இன்சூரன்ஸு, ரிஜிஸ்ட்ரேஷனு, ஊக்கு பெட்டு, டவ்பாரு, ஃப்ரண்ட்டு பம்பரு, டூல்ஸ் கிட்டு, பத்து லிட்ரு டீசலு, வாழ்நாள் முழுக்க இன்ஜின் ஆயில் சர்வீஸுக்கு லேபரே கிடையாது. அதையும் தாண்டி வந்து உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக நாங்கள் இந்த வண்டியை வந்து பார்த்தோன்னா பராமரிக்கிறதுக்கு எல்லா இதுவும் நாங்கள் வந்து கூட வந்து சப்போர்ட் பண்ணுவோம். இந்த one plus ten combo offer வந்து நம்ம வந்து ப்ரைஸோடு இப்போ சொல்ல போகிறோம். இதனுடைய வண்டியோட ப்ரைஸ் வந்து லாஸ்ட் வீடியோவில் அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருப்பேன். அதில் வந்து ஒம்பது லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ஆன் ரோட் ப்ரைஸ்ன்னு சொல்லியிருப்பேன். இப்போ இவ்வளோ பொருளை நம்ம கூட கொடுத்து என்னுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா முதல்ல ஒட்டு மொத்தமாக நமக்கு பத்தே முக்கால் லட்ச ரூபா வருது. பத்து லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வருது மொத்தமாக. நம்ம இந்த வண்டி ப்ளஸ்ஸு ரொட்டவேட்ரு, கலப்பை, இன்சூரன்ஸு, ரிஜிஸ்ட்ரேஷனு, இது எல்லாமே டிரான்ஸ்போர்ட் எல்லாமே சேர்த்தோம்னா நமக்கு பத்து லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூபா இதனுடைய மதிப்பு வருது. இப்போது நம்ம இந்த காம்போ ஆஃபரு இந்த டைமில் நம்ம விவசாயிகள் கேட்டுக்கிட்டதுக்காக நம்ம ஏற்கனவே கொடுத்த ஐம்பது ஹெச்பி ஹீரோ ஃபிஃப்டி கொடுத்த அதே ஆஃபரை இந்த ப்ரீமியம் மாடல் டிஜி டிராக்டருக்கு அதே ஆஃபர் நம்ம கொடுக்குறோம். ஒம்பது லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு இந்த ஒட்டு மொத்தமாக உங்களுக்கு இந்த ஆஃபர்களோட இந்த வண்டியை உங்களுக்கு டெலிவரி ஆகும். இந்த ஆஃபர் வந்து குறுகிய காலம் மட்டும்தான், அதிகமான எண்ணிக்கையில் என்னால் கொடுக்க முடியாது. ஏன்னா கம்பெனி வந்து குறுகிய காலத்தில் ஒரு பத்து வண்டிக்கு மட்டும் நமக்கு சப்போர்ட் கொடுத்து கொடுக்குறாங்க. அந்த சப்போர்ட்டால் தான் நம்ம இந்த ஆஃபரை கொடுக்க முடியுது. இந்த ஆஃபர் வந்து இந்த குறுகிய காலம் மட்டும்தான். ஏன்னா இப்போதைக்கு இந்த சம்மர் சீசனில் நல்லா எல்லா இடத்துலையும் பரவலாக மழை பெஞ்சிட்ருக்கு. விவசாயிகளும் ரொம்ப பேர் சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஸோ இந்த டைமில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஒரு பட்ஜெட்குள்ளே ஒரு நல்ல வண்டியை வாங்கணும், ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் உள்ள வண்டியை வாங்கணும், அதிக பவரும் இருக்கணும், மைலேஜும் தரணும், நமக்கு சேவிங்ஸ் வரணும், எல்லா வேலையும் திறம்பட செய்யணும். அப்படின்றதால நம்முடைய புது ப்ரீமியம் மாடல் டிஜி டிராக்டரை வந்து பார்த்தோன்னா நம்ம ஆஃபராக கொடுக்குறோம். தமிழ்நாட்டிலே நாம் மட்டும்தான் ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லாருடைய வேண்டுதலுக்கு இணங்க எல்லா கஸ்டமரும் நம்முடைய ஃபாலோவர்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஏன் டிஜி டிராக்டர் ஆஃபரில் கொடுக்கலன்றதுக்காக இந்த டென் ப்ளஸ் ஒன் ஆஃபர் வந்து நம்ம கொடுக்குறோம். இந்த ஆஃபரு முழுக்க முழுக்க வந்து கம்மியான லாபத்தோட அதிகமாக லாபம் வைக்காமல் நம்ம கொடுக்குறதால இது எக்ஸ்சேஞ்சுக்கே நம்ம பண்ண முடியாது. ஃப்ரெஷ்ஷாக வரவங்களுக்கு, புதுசாக வண்டி எடுக்கிறவங்களுக்கு, நான் புதுசாக வண்டி எடுக்கணும், நல்ல தரமான வண்டி எடுக்கணும், எனக்கு வந்து இன்னும் பதினஞ்சு வருஷத்துக்கு தேவையான அப்டேட்டடோட வண்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இது ஃபுல் ஆப்ஷன் உள்ள வண்டி. இந்த வண்டியில் எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. நீங்கள் என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சரி, கலப்பிலேருந்து ரொட்டவேட்டர்லேருந்து எம்பி ப்ளவுலேருந்து பேலர் வர வரைக்கும் நீங்கள் எல்லா இம்ப்ளிமெண்ட்டும் போட்டு ஓட்டக்கூடிய ஒரே வண்டி, மைலேஜ் கம்மியாக கொடுக்கக்கூடிய ஒரே வண்டி. இது மைலேஜின்னு சொல்லும்போது நம்ம அதிகபட்சமாக நாலு லிட்டர் தான் போவோம். குறைஞ்சது வந்து மூணு லிட்டர்லேருந்து மூன்றரை லிட்டர் வரையும் கஸ்டமர் ஓட்டிகிட்டு இருக்காங்க. கஸ்டமருடைய ஃபீட்பேக்கு வந்து வருங்காலத்தில் நாங்கள் எடுத்து கொடுக்குறோம். நம்ம கள்ளக்குறிச்சி, சேலம், ஆத்தூர், நாமக்கல், கோயம்புத்தூர் இது வரையிலும் வந்து நம்ம வண்டி கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் யாருக்காவது வண்டி தேவை, இந்த ஆஃபரோட வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் உடனடியாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் உடனே நம்மளுடைய நம்பரை கூப்பிட்டு அநேகன் மோட்டார்ஸ் தொடர்பு கொண்டு இந்த ஆஃபரை என்னென்னு நீங்கள் டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ப்ரைஸ் என்னன்றது சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு எதாவது டவுட்னா எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.